பழனியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்முடைய கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, எல்லாருக்குமே ஆசை இருக்கும் பழனியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரோட சொந்த அண்ணன்களுக்கே ஆசை கிடையாது. அவங்களோட பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நோக்கம் தான், அவனுக்கு எந்த ஒரு நல்ல காரியம்னாலும் நம்ம தான் பண்ணி வைக்கணும், இடையில பாண்டியன் அப்படின்ற ஒரு விஷயமே வரக்கூடாது, அவன் பண்ணி ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்ற விஷயமே இருக்கக்கூடாது அப்படின்றது அவங்களோட எண்ணமாக இருக்குது, அவங்களோட நோக்கமாக இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எது நடந்தாலும் நாங்கள் தான் நாங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி பாண்டியன் பல கஷ்டப்பட்டு பல பிரச்சனைகளை சந்திச்சு இப்போ மீண்டும், ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை கல்யாண ஏற்பாடு நடத்தி அதை அசிங்கப்படுத்தி ஸோ நிறையா விஷயங்கள் பண்ணிட்டாங்க. இனி அதெல்லாம் தாண்டி உண்மையை எல்லாத்தையும் சொல்லி இப்போ ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. பார்க்கலாம் இந்த கல்யாணத்தையாவது நடக்க விடுறாங்களா இல்லை அப்படின்னா இதுக்கும் பிரச்சனை கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரச்சனை கொடுக்கறது அவங்களோட குணம், அதை வந்து மாற்றிக்க முடியாது, நிச்சயமாக பிரச்சனை தான் கொடுப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் சமாளித்து இந்த முறை பழனியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர்ற கதை. நிச்சயமாக நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர் அண்ட் ராஜி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஒரு வழியாக நல்லபடியாக போயிட்டு வந்துட்டாங்க. அதுவும் இவங்க நல்லாவே எக்ஸாம் எழுதிருக்காங்க, அதுவும் சப் இன்ஸ்பெக்டருக்கு எழுதிருக்காங்க அப்படின்றதுனால சீக்கிரமே இவங்க ஒரு நல்ல போலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய அதிகமாக இருக்குது. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க வந்ததும் சரி போனதும் சரி எல்லாமே பொய் சொல்லி தான் போயிருக்காங்க. நாளைக்கு இந்த பொய் தெரிய வரும்போது நிச்சயமாக பாண்டியன் கோவப்படுவார். அவர் கோவத்துக்கு வந்து நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படின்றத அவங்க முன்னாடியே யோசிச்சிருந்தா மட்டும்தான் இப்படி ஒரு முடிவு தைரியமாக எடுக்க முடியும். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுதாங்க நினச்சி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நிச்சயமாக இது நல்லதாக நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, இவங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து எல்லாருக்கும் ஒர்க்கு பிடிச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பழனி கல்யாணத்தில் நான் மட்டும் வேலை செய்ய போகிறது கிடையாது, இதில் எல்லாருமே வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செந்திலுக்கு என்ன வேலை கொடுக்குறாரு அப்படின்னா, நீ தான் கோயிலில் போய் கல்யாணம் பண்ணியிருக்கல, அப்போ உனக்கு அந்த பற்றின விஷயங்கள் எல்லாமே தெரியும்ல, நீ என்ன பண்ணுற, கோயில் நடைமுறைகள் எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல செந்திலோட முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சொல்லாம சொல்ல மாதிரி தானே இருக்குது, நீ ஓடி போய் தானே கல்யாணம் முடிச்ச, ஸோ நீ தான் அந்த விஷயங்கள் எல்லாம் பாரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்ற மாதிரியே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு மட்டும் அந்த வேலை இந்த வேலை, சீரியல் செட்டு, லைட்டு, முன்னாடி கட்டுற வாழை மரம் இதெல்லாத்தையும் நீ பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லும் போதே சரவணன் எப்பா எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன்ப்பா, எல்லாருமே காலைல பக்காவாக வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுதான்டா சரவணன், சரவணனா இவன் தான்டா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ஒரு வழியா பார்த்தீங்கன்னா பக்காவா ஏற்பாடுகள் எல்லாமே ரொம்ப நடந்துகிட்டு இருக்குது. பார்க்கலாம் இந்த முறை நம்ம பாண்டியன் ஜெயிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முறையும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்க அல்லது ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமா இது வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இதுக்கப்புறம் இவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்கள வந்து நாங்கள் பழி வாங்க போறோம், நாங்கள் வந்து அவங்கள சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் கெட்டி அப்படி சண்டைக்கு தான் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பழனி விஷயத்தில் அவங்க தலையிடாமல் இருந்தாலே போதும், பழனிக்கு வந்து அது நல்லதாகவே பார்க்கப்படும். ஏன்னா இவங்க சும்மாவும் இருக்க மாட்டாங்க, இவங்க வந்து பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா யார் வந்து பொறுமையாக இருப்பா? யாருமே பொறுமையாக இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யும்.
அண்ட் பாண்டியன் வெளியே போகும்போது நம்ம காந்திமதி வாசலில் உட்காந்துருக்காங்க. வாசலில் உட்காந்துருக்கிற காந்திமதிட்ட நம்ம கோமதி வழக்கம் போல் இவங்க இங்கேருந்து எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி இங்கேருந்து பேசுகிறாங்க. என்னம்மா அங்கே கல்யாணம் வேறு வேறு வேலைகள்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயத்த உன் பசங்க கிட்ட எதுவும் சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காத. நாங்கள் அடுத்து இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உன்கிட்ட சொல்கிறோம் அப்படின்றத நீ அவங்க கிட்ட எக்காரணத்தை சொல்லிடாத. சொன்னா அப்படின்னா நிச்சயமாக அவங்க ஏதாவது பண்ணி இதை வந்து கலைக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதனால நீ அந்த மாதிரி விஷயங்களை எதுவும் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய ஆள் தான், இவங்க வந்து செய்யாமலாம் இருக்க மாட்டாங்க. நிச்சயமா இவங்க செய்யக்கூடிய ஆள் அப்படின்றதுனால தான் அவங்களும் வந்து வார்ன் பண்றாங்க, அப்படி மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களும் தெளிவா இருக்கிறாங்க. பட் என்ன தெளிவா இருந்து என்ன பண்ண, அவங்கள தாண்டி தானே எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படின்றப்ப அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அடுத்து என்ன நடக்கும், அடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வேணா இவங்க சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் கல்யாண டைம்ல கல்யாண சுச்சுவேஷன் வரும்போது நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. சரி, இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு நம்ம வடிவு மாறி அவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. எதற்காக அப்படின்னா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. யாருக்காக அப்படின்னா நம்ம பழனிக்காக தான். இந்த முறையாவது அவரோட கல்யாணம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றது அவங்களோட வேண்டுதலாக இருக்குது. நிச்சயமாக இது ஒரு நல்ல வேண்டுதலாக இருந்தாலும் அவங்க இருக்கிற வீட்டில் இதெல்லாம் பாசிபிளாக சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான், வாய்ப்பே குறைவு அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ட் கோமதி வந்து பதில் சொல்கிறாங்க, அண்ணி எனக்கு தெரியாது, நீங்கள் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி இங்கேருந்து சொல்ல, கண்டிப்பாக நாங்கள் வருவோம், நாங்கள் இல்லாமல் கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்லை நீ என்ன இருந்தாலும் நிச்சயமாக முத்துவேல் சக்திவேல் பிரச்சனை பண்ணுவாங்க, அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக இந்த முறை அந்த மாதிரி சம்பவங்கள் எதுவுமே நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஸோ இங்கே நடக்கிற மீட்டிங்கை பார்த்துட்டு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்க வந்து பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, நல்லாவே புரிஞ்சிருச்சு. அப்போது நம்ம முத்துவேல் சக்திவேல் நம்ம தான் இந்த விஷயம் எல்லாத்தையும் பண்ணணும், அவன் பண்ணுறவன் கூட நீங்கள் என்ன கூட்டு சேர்ந்துக்கிட்டு கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க யார் பண்ணால் என்னங்க, அவர் பண்ணுறாரு, நம்ம போகணுன்னா போவோம், கல்யாண வீட்டுக்கார் அவர் தானே, அவர் தான் கூப்பிடுறாரு, நம்ம போவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடிச்சானா பார்த்துக்கோ உன்னை அப்படின்னு சொல்லிட்டு இவர் முத்துவேல் ரொம்பவே கோவப்படுறாரு, சக்திவேலும் கோவப்படுறாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து கோவத்தில் இருக்காங்க, வன்மத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். இது கோவம் கிடையாது, இது வந்து ஒரு வன்மம். நம்ம தான் நம்ம தம்பிக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணி வைக்கணும், ஆனால் அவன் பண்ணி வைக்கிறானே அப்படின்ற ஒரு வன்மம். ஏன்னா பழனி வந்து இவங்களை மனுஷனா கூட மதிக்கலை, இவங்களை ஒரு அண்ணனாவே ஏற்றுக்கிடலை. ஏன் மனுஷனாவே மதிக்கலன்ட்டேன், இதுக்கப்புறம் என்ன அண்ணனா ஏற்றுக்கிறது? ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் பழனி இருக்கிறார் அப்படின்றப்ப இவங்க ஒதுங்கிக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது, அது பழனிக்கும் நல்லது. அதை விட்டுட்டு நாங்கள் வந்து நாங்கள் நல்ல விஷயம் பண்ண போகிறோம், நாங்கள் அப்படி தான், நாங்கள் அப்படி தான், நாங்கள் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இது வந்து பிரச்சனை தான். இது யாருக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். அது வந்து பழனிக்கும் பிரச்சனை தான், பாண்டியனுக்கும் பிரச்சனை தான். அந்த குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கு இடையில ஒரு பிரச்சனையாக தான் போய்கிட்டு இருக்குது. அந்த குடும்பமே ஒரு கான்ட்ரவர்சியான குடும்பம். எப்போ பிரச்சனை வரும், எப்போ பஞ்சாயத்து வரும் அப்படின்னு சொல்லி தெரியவே தெரியாது. பஞ்சாயத்தை நோக்கி தான் அந்த குடும்பம் போய்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து, எதுக்கு எடுத்தாலும் பஞ்சாயத்து. ஸோ எல்லாமே பஞ்சாயத்து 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 அப்படி தான் போகும் அப்படின்றதுனால எல்லாருக்குமே தெரியும் இந்த குடும்பத்தை பற்றி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு அடுத்த கட்டங்க நடக்குது. ஸோ வாழை மரம்லாம் நட்டி நம்ம பழனி வந்து வேலையெல்லாம் பயங்கரமாக வாங்குறாரு. என்னண்ணே வாழை மரத்தை கட்டிட்டீங்களா? ஸோ செம்மையாக கட்டுங்க, நல்லா ஏற்றி கட்டுங்க, சீரியல் பல்ப்லாம் நல்லா மாட்டுங்கண்ணே, நல்லா பளிச்சுன்னு எரியுமா, பவராக எரியுமா அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, இதை முத்துவேல் சக்திவேல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் குமார் வராப்ல. குமார் வந்து அவர் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்து, என்ன சித்தப்பா எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்குறீங்க போல, கல்யாண மாப்பிள்ளை நீங்கள் தான் கேள்விப்பட்டு எல்லா வேலையும் உங்ககிட்ட ஏற்றிட்டாங்களா, சரி பணமாவது அவங்க கொடுப்பாங்களா இல்லை அதையும் நீங்கள் தான் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி லந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் பொறுமையாக தான் இருக்கார். ஏன்னா அவர் எதுவும் பேசலை. நிச்சயமாக ஏதாவது பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக நீங்கள் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அவரை வந்து கிளறதை அவங்க விடவே இல்லை. அவரை வந்து எப்படியாவது கோவப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அது நடக்கலை. ஏன்னா காந்திமதி அந்த இடத்துல இருந்துக்கிட்டு அவங்க வந்து வார்ன் பண்ணுறாங்க, ஒழுங்கு மரியாதையை போய் அவன் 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 வேலையை பாரு, தேவையில்லாம விஷயத்தில் தலையிடாதீங்க. ஆனால் இந்த முறை மட்டும் பழனியோட கல்யாணம் நின்றுச்சோ, அதில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சோ, நான் மனுஷியா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஹார்ஷாக சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாளும் அதே விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இதுக்கப்புறமாவது அந்த பையனை நிம்மதியாக வாழ விடுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிற ரேஞ்சுக்கு அந்த அம்மா வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அது பையன் தானே. இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ அதே மாதிரி தான் அவரும். ஏன்னா அவரும் பையன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு மாதிரியும் அவங்களுக்கு ஒரு மாதிரியும் இவங்க பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அம்மாவால் பார்க்க முடியாது. அந்த அம்மா வந்து எப்பயும் நடுநிலையாக தான் சரியாக தான் இருக்கிறாங்க. இவங்க தான் இப்படி இருக்காங்க. ஸோ இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க வந்து மாறிட முடியாது இல்லையா. ஸோ அவங்க வந்து கரெக்டாக இருக்காங்க. இந்த முறை பழனியோட கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னா என்னோட இன்னொரு முகத்தை பார்ப்பீங்க, அதுவும் உங்களால தான் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா நான் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வார்ன் பண்ணிட்டாங்க. இவங்களும் இப்போதைக்கு அடங்குற மாதிரி தெரியல. ஏன்னா இவங்க அடுத்த பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க, பழனிக்கு எந்த ஒரு நல்லதுனாலும் அது நம்ம மூலியமா நடக்கணும், நம்ம செஞ்சதா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆணவம் இருக்குது. சரி, இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வீட்டுக்கு வர்றாப்புல அவர் வந்து அண்ணா இந்த மாதிரி பணம் கேட்டிருந்தேனே என்னென்ன இன்னும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்க, சாயங்காலம் வந்து வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு லைட்டாக எங்கிட்ட திரும்பி பார்க்குறாரு. பாண்டியன் வீட்டில் தடபுடலா கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அவன் வந்துவன் காசு கேட்கறதுக்காக வந்தான், வாங்கிட்டு பேசாமல் போயிருக்கலாம், சாயங்காலம் வாரேன்னு சொன்னாரா சாயங்காலம் போய் வாங்கியிருக்கலாம். ஆனால் அவன் போறவன் போட்டு கொடுத்துட்டு போறான். என்ன சொல்றான் அப்படின்னா, என்னென்ன உங்க தம்பிக்கு நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும், ஆனால் பாருங்க அவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கொக்கி போட வந்தவன் அவன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகாமல் அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயமா நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்கள் தானே இந்த விஷயத்தை பண்ணியிருக்கணும், நீங்கள் எடுத்து பண்ணாதான் சரியாக இருக்கும், நீங்கள் என்ன நல்லா இல்லாமையா இருக்கீங்க, நீங்கள் நல்லா வசதியாக செழிப்பாக தானே இருக்கீங்க, ஸோ நீங்கள் இப்படி இருந்துக்கிட்டு ஏன் அவரை வந்து இப்படி விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இது இன்னும் கொஞ்சம் அவங்கள வந்து தூக்கி விடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவங்க வன்மத்தில் இருக்காங்க. மேலும் இவர் வந்து வன்மத்தை கக்க, அதாவது எரியிற பெட்ரோலில் சாரி எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி அவர் வந்தவர் வந்து நீங்கள் தான் பண்ணி வச்சிருக்கணும், நீங்கள் தான் அவருக்கு தம்பி, எல்லா பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா சொல்ல இவங்களுக்கு மேலும் கோபமாகுது பாண்டியன் மேலே. டே எங்களை மீறி நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும், ஏன்னா இவங்க அடுத்து என்ன பிளான் பண்ண போறாங்க, எப்படி இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் தடுக்க போறாங்க அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால இவங்க வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு பார்த்துக்கலாம், எப்படி இந்த கல்யாணம் நடக்குது அப்படின்றத நாங்களும் பார்த்துறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க அடுத்து என்ன பிளான் பண்ணுவாங்க, அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாதா? ஆரம்பத்துலேருந்து அவங்க பண்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஸோ அதனால அடுத்து இவங்க என்ன பண்ண போறாங்க, இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். நிச்சயமா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ண தான் போறாங்க. அதுல பாண்டியன் எப்படி தப்பிச்சு இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க போறாரு? ஏன்னா இந்த முறையும் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கலை அப்படின்னா இது வந்து பாண்டியன் தோத்துட்டாரு அப்படின்னு தான் அர்த்தம். இது வரைக்கும் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பாண்டியன் எல்லா விஷயத்தையும் சரியாக பக்காவாக பண்ணி ஸ்கெட்ச் போட்டு சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இதுவும் சரியாக நடக்கலை அப்படின்னா நிச்சயமாக இந்த கல்யாணத்துக்கும் பாண்டியனுக்கும் ஒருத்தே கிடையாது, பாண்டியனால் இந்த கல்யாணத்தை பண்ணியே வைக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்துடலாம். ஏன்னா மூணு பசங்க இருக்காங்க, சண்டை போடணும்னா அழகாக சண்டை போடலாம், அதே மாதிரி பிளான் போடலாம். இந்த பிளான்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி கல்யாணம் பண்ணுறது, எப்படி வந்து சொல்லி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது, எப்படி வந்து கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணுறது அப்படின்ற ஒரு பிளான் இருந்தாலும் கல்யாணத்தை இவங்க எப்படி தடுப்பாங்க, அதுக்கு எப்படி வந்து நம்ம சமாளிக்கணும், அதுக்கு நம்ம எப்படி தயாராக இருக்கணும், இவங்க பண்ணுற விஷயங்களை எப்படி நம்ம வந்து நேக்கு போக்கா தப்பிச்சு இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படின்ற மாதிரி இவரும் ஒரு பிளான் போட்டாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இவர் மட்டும் வந்து பிளானே போடாமல் சும்மா அப்பப்போ என்ன நடக்குதோ அந்த விஷயங்கள் மட்டும் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி இருக்காரு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அடுத்து இவரும் பிளான் போடணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அவங்க எப்படியெல்லாம் தடுக்க பார்ப்பாங்க, ஸோ அதெல்லாம் தாண்டி எப்படி இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தலாம் அப்படின்ற மாதிரி இவரும் ஒரு பிளான் போட்டாருன்னா நல்லா இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு இவர் எந்த பிளானுமே போடாமல் ஏதோ நடந்துட்டு நடந்துட்டு போகுது, நமக்கு என்ன வந்துச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக இந்த கல்யாணத்தை அவங்க நிறுத்துறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ அதனால நம்ம பாண்டியன் ரொம்ப உஷாராக இருக்கணும். அது போக இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கான என்ன வழியோ அதை வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிருந்துருக்கணும். சும்மா ரெடி பண்ணாமல் கடைசி நேரத்தில் வந்துக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. அவங்க அந்த விஷயத்த அவங்க பண்ணணும் அப்படின்ற நினைக்கிற விஷயத்த அவங்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த செஞ்சு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் உட்காந்து வழக்கம் போல போன வட்டம் எப்படி கல்யாணம் என்ன அழுதாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் அழுக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு இவரே தள்ளி விட்டுருவார் போல. ஸோ அதனால இவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அதை எதிர்த்து கண்டிப்பாக பாண்டியன் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜி ஊர்லேருந்து வந்துட்டாங்க இல்லையா, மீனாவுக்கு வந்து போகும்போது ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டு போனாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் கல்யாணத்துக்கு போகல, ஆனால் நாங்கள் போயிட்டு வந்து சொல்கிறோம் எங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றது மீனாவுக்கு வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா ஆர்வம் ரொம்ப அதிகம். ஸோ எப்படியாவது அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டாங்க. போய் ராஜிட்டே கேட்குறாங்க, ராஜி ராஜி நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொன்னி இல்லையா, இப்போ நீ போயிட்டு வந்துட்ட, உண்மையை சொல்லி நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா நான் அப்புறம் வேணா சொல்லட்டா, நான் இப்போ தான் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இல்லை நீ பரவாயில்ல சொல்லிட்டு போயேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரிக்கா நான் சொல்கிறேன், நாங்கள் வந்து சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் டெஸ்ட்டுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனாவுக்கு அப்படியே செம்ம சாக்காயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அட்ட பாவிங்களா, டே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, நாளைக்கு இந்த டெஸ்ட்டுக்கு ரிசல்ட் வரும், ரிசல்ட்டில் நீ பாஸு ஃபெயிலு அப்படின்னு சொல்லி சம்திங் ஏதோ ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னா என்னம்மா நடக்கும், நீ பாட்டுக்கு கிளம்பி போயிருக்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, ஏக்கா நான் அதுதான் சொன்னேன்க்கா, யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லிட்டான். முன்ன மாதிரி இல்லைக்கா கதிர், வெளியே ஒரு ஒரு மாதிரி இருக்கான், உள்ளே வேற மாதிரி இருக்கான். ஏன்னா வெளியே பார்க்கும்போது உருன்னு கோவக்கார மாதிரி இருப்பான், ஆனால் உண்மையில் அப்படி கிடையாதுக்கா, என்னை ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு நல்லா பார்த்துக்கிட்டான், என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குனா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம தங்கமயில் அங்கேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வர்றதை பார்த்தோன்னே டக்குன்னு வந்து பேச்சை மாற்றிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பீச்சுக்கு போனாங்க இல்லையா, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தங்கமயிலை வந்து உலட்டி விட்டாங்க. ஏன்னா தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கமயில் இருக்கும்போது எந்த ஒரு விஷயம் பேசுறது கூட அவங்க யோசிச்சு யோசிச்சு பேசுகிறாங்க. அக்கா இருக்காங்க, பேசவா வேணாமா, பேசுனா சொல்லி கொடுத்துருவாங்க. ஏன்னா தங்கமயிலோட நேச்சர் அது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ தங்கமயில் இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறது வந்து தப்பு கிடையாது. அவங்க வந்து சொல்லுவாங்க, எந்த விஷயத்த அவங்க முன்னாடி சொல்லணுமோ அந்த விஷயத்த சொல்லுவோம், மறைக்க வேண்டிய விஷயத்த நம்ம மறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அதனால தான் தங்கமயில் வந்து நின்னவும் அப்படியே பேச்சை மாற்றி விட்டாங்க, வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஏன்னா வேற பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்து எப்படியாவது இந்த பேச்சுக்கு தானே வரும் அப்படின்றப்ப அப்படியே ஒட்டுமொத்தமாக பாலையே தங்கமயில் பக்கம் திருப்பி விட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அக்கா இப்போ அக்காவுக்கு வேற வேலை கிடைச்சிருச்சு தெரியுமா ராஜி, அக்கா முன்ன விட இப்போ அதிக சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல மயிலுக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மயிலுக்கு தெரியும் அது பொய் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று ரெண்டு பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, சொன்னது எல்லாம் பொய்னா பாவம் அவங்களால என்ன பண்ண முடியும். ஸோ இப்படி ஒரு விஷயத்தை அவங்க கேட்கவுடனே மயில் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அடி பாவிகளா, ஏண்டி என்ன கலர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பொறுமையாக இருக்கிறாங்க. ஏன்க்கா அப்படியாக்கா அப்படின்ற மாதிரி ராஜி கேட்க, ரைட்டு நம்ம வாயை கலராமல் விழமாட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா ராஜி, அதாவது நான் ஏற்கனவே என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா இல்லையா, அவள் இங்கே பக்கத்தில் தான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறா, நான் வேலை பார்க்குறத சொன்னேன், பட் ஏன் நீ இவ்வளோ படிச்சுட்டு எதுக்காக இந்த வேலை பார்க்குற, நீ வந்து இதை விட நல்ல வேலை, இதை விட ரெண்டு மடங்கு சம்பளத்தில் உனக்கு வேலை இருக்குது, வரியான்னு கேட்டால் நான் வரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்போதைக்கு சமாளிக்கிறாங்க. பட் இதை வந்து அவங்க நம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக நம்பியிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தங்கமயில் சொல்கிறது பொய்யோ உண்மையோ அப்படின்றத தாண்டி தங்கமயில் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் உண்மையாக இல்லை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தங்கமயில் என்ன சொன்னாலும் அவங்க வந்து நம்ப மாட்டாங்க. பரவாயில்ல நீ எதையோ உளறிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு உளறு அப்படின்ற மாதிரி அவங்க விட்டுருவாங்க. ஸோ அதனால தங்கமயில் என்ன சொன்னாலும் வேஸ்ட்டு. அவங்க சொல்கிற விஷயங்கள் நடக்க போகிறது கிடையாது, அவங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்க போகிறது கிடையாது. இவங்க பாட்டு கடைசி வர புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான், என்னது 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க புலம்பிக்கிட்டு மட்டும்தானே இருக்காங்க. ஸோ அதனால கடைசி வரைக்கும் அவங்க புலம்பல்லே தான் இருக்கணும். வேறு தாண்டி எதுவுமே அவங்களால செய்ய முடியாது. அவங்க வந்து யோசிக்கலாம், நம்ம இப்படி செஞ்சிருவோம் அப்படி செஞ்சிருவோம், எஸ்கேப் ஆயிடுவோம், ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், இதுக்கப்புறம் இவங்க வந்து ஒவ்வொன்றா பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட பிளான் எடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க அடுத்தடுத்து இது என்னாச்சுமா அது என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா கே கேட்க ஒரு கட்டத்தில் அவங்களே டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்படியே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாயாலே எல்லா உண்மையும் சொல்லிடுவோம், அல்லது தயவு செஞ்சு வாயை முடுங்கடா எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிடுவோம். ஸோ அதனால நம்ம இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது, இல்லை அப்படின்னா அம்மா வீட்டுக்கு கூட போயிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் முடிவெடுத்துட்டாங்க. அந்த மாதிரி தாங்க தங்கமயில் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் நல்லாவே போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் இதோட நிற்காது, ஏன்னா அடுத்தடுத்து வந்து பேல போய்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அடுத்தடுத்து நடக்க போகிற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா தங்கமயில் மாட்டுவாங்களா அப்படின்ற மாதிரியும் பழனி கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் போக போகுது. ஏன்னா பழனி கல்யாணம் நடக்கிறதுல நிறையா சிக்கல் இருக்குது. கண்டிப்பாக அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நோக்கம் தான், அது என்னன்றது நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் பழனி கல்யாணத்தை நடத்த விடாமல் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறையா முறை பாண்டியன் வந்து முயற்சி பண்ணாலும் நடத்த முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு பார்க்குறாங்க அப்படின்னா உடனே அந்த வீட்டில் போய் வந்து தப்பு தப்பாக சொல்லிடுறது, அவன் வந்து ஒரு அல்லக்கை, அவன் வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறான், எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், நீங்கள் வந்து அவனுக்கு பொண்ணு கொடுத்தீங்க அப்படின்னா எங்கள் சொத்துலேருந்து ஒரு அஞ்சு பைசா கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் உண்மை அப்படி கிடையாது, அப்படி வரவே முடியாது. இவங்களுக்கு எப்படி வந்து சொத்துல உரிமை இருக்குதோ அதே உரிமை பழனிக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க சொன்னாலும் அது வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்படி அப்படின்றதுனால அவங்க வந்து இதுக்கப்புறமாவது நம்ம பழனியாக இருக்கட்டும் பாண்டியனாக இருக்கட்டும் இவங்கக்கிட்ட வந்து எதிர்த்து நிற்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் எதிர்க்க மாட்டேங்கிறாங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக தான் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். அப்படி கேள்வி கேட்டால் மட்டும்தான் எல்லா விஷயமும் மாறும். கேள்வி கேட்கல அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்று விஷயம் கூட கிடையாது. கடைசி வரைக்கும் ஒன்றுமே மாறப்போகிறது கிடையாது. எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும். நம்மளும் கடைசி வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும், ஏதாவது ஒரு மாறிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது, எதுவுமே மாறப்போகிறது கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பார்க்கலாம் இந்த பழனியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குதா இல்லை முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான ஏற்கனவே பார்த்த வேலையை மறுபடியும் பார்க்குறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை நம்ம உறுதியாக சொல்லலாங்க, இந்த முறை முதல்ல மாதிரி கிடையாது. பாண்டியன் சில ஏற்பாடுகள் முன்னெச்சரிக்கையாக நிறையா செஞ்சு வச்சிருக்கலாம். அப்படி செஞ்சு வச்சிருந்தாலும் அதை வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அதுலேருந்து தப்பிக்கிறது. ஸோ அதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, என்ன சொல்லி வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும். சொல்லி வந்து சொல்லியாமல் இருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஒரு விஷயம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை செஞ்சு தான் ஆகணும். பார்ப்போம், நிச்சயமாக பாண்டியன் இந்த கல்யாணத்தை மட்டும் நல்லபடியாக நடத்திட்டார் அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் முகத்தை எங்கே போய் வச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பாண்டியனால் இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட கருத்தாக இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பாண்டியன் இந்த கல்யாணத்தை வந்து நடத்திடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ பாண்டியன் வந்து இந்த கல்யாணத்தை நடத்திடவே கூடாது அப்படின்றதுல அவங்க உஷாராக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த கல்யாணத்தில் பல பிரச்சனைகள் வரும். ஒன்று நேரடியாக இவங்களால் வரும், இல்லை அப்படின்னா மறைமுகமாக இவங்களால் வரும். ஆனால் இவங்களால் நிச்சயமாக பிரச்சனை வரதான் போகுது. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இனி அடுத்தடுத்து வர்ற எபிசோட் உண்மையிலே ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கல்யாண எபிசோட் வந்துருச்சு, இன்னும் பயங்கர பரபரப்பாக போகும். இனி அவங்க ரெண்டு பேரும் பிளான் போட ஆரம்பிச்சிருவாங்க, எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கலை கட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னா போதும், பழனியோட ஆசை நிறைவேறிடும். ஏன்னா பழனி வந்து எப்படா நம்ம கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவர் கல்யாணம் நடந்துடும், எல்லாமே பக்காவாக முடிஞ்சிடும். அண்டு இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரி வடிவு இவங்களால் கல்யாணத்துக்கு வர முடியுமா, அவங்க வர விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி அவங்கள வர விடலாம். அண்ட் அவங்கள வச்சே ஏதாவது பிளான் போட்டிருப்பாங்க. நிச்சயமாக ஏதாவது கிரிமினல் தனமாக தான் யோசிச்சிருப்பாங்க. நல்ல பிளான்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க. ஏதாவது கிரிமினல் தனமாக கேவலமாக ஏதாவது பாண்டியனை அசிங்கப்படுத்தணும் கல்யாண மேடையில், இல்லை அப்படின்னா பழனி அசி அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கேவலமான முடிவு தான் எடுத்திருப்பாங்க. அதை தாண்டி அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? ஸோ அதை தாண்டி இவங்க பெரிய ஒருத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பார்க்கலாம் இவங்க வந்து இந்த முறை ஜெயிக்கிறாங்களா அல்லது பாண்டியன்ட்ட தோக்குறாங்களா அப்படின்றது. ஆனால் நிறையா முறை பாண்டியன்ட்ட மோதிருக்காங்க அண்டு தோற்று தான் போயிருக்காங்க. இந்த முறையும் அந்த மாதிரி சம்பவம் நடக்கணும் அப்படின்றதான் நம்ம ஆர்வமாக காத்திருக்கோம். நிச்சயமாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் அதே விஷயம் நடக்கலை அப்படின்னா சொல்கிறதுக்கு அங்கே ஒரு விஷயம் கூட இருக்காது. ஏன் அப்படின்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவாக நடக்குது அப்படிங்கும்போது அதை பார்க்குறதுக்கும் யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு ஆர்வம் இருக்காது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. நம்ம பழனி அண்டு இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் மட்டும்தான் அந்த விஷயங்கள்லாம் மாறும். அதை தாண்டி மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லியாகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறமாவது நம்ம பழனி எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிறாரா இல்லை அப்படின்னா வேறு விஷயங்கள் பண்ணி கதை எல்லாத்தையும் மாத்துறாரா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனாலும் பழனிக்கு கிடைச்சிருக்கிற இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த குடும்பத்தோடய செட்டில் ஆயிடலாம், பாண்டியன் குடும்பத்தோட. ஏன்னா இவங்க அதிகபட்சமாக போய் அந்த மாப்பிள்ளை பொண்ணு வீட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே சொல்ல போகிறது கிடையாது. இவன் வந்து ஒரு எடுபடியாக இருக்கிறான், இவன் வந்து ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டான் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அதை தாண்டி இவங்க சொல்கிறதுக்கு அவங்ககிட்ட ஒரு கண்டனும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க என்ன தான் சொன்னாலும் இவங்க என்ன தான் பிளான் போட்டாங்களும் இந்த விஷயம் வந்து நடக்க போகிறது கிடையாது. அதாவது அவங்க நினச்ச விஷயம் வந்து நடக்க போகிறது கிடையாது. இந்த முறை இந்த கல்யாணம் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்க போகுது அண்ட் அவங்க போடுற பிளான் என்ன அப்படின்றத தாங்க நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன். ஏன்னா அவங்க போடுற பிளான் கண்டிப்பாக மொக்கையாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க என்ன பிளான் போட போகிறாங்க, இந்த பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குமா அல்லது இந்த பிளானில் வந்து எதுவும் குளறுபடி நடக்குமா, அப்படி எதுவும் நடந்துச்சு அப்படின்னா பாண்டியன் எப்படி சமாளிக்க போகிறார் அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் வர கதை. ஆனால் நிச்சயமாக இனி அவங்கள வச்சு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரதான் போகுது. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம பாண்டியன் எப்படி அவரோட குடும்பத்தை காப்பாற்ற போகிறாரு, அண்டு இன்னொரு பக்கம் குமார், அவன் வந்து இப்படி ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா நிச்சயமாக அவனு கூட வருவான். ஏன்னா இந்த கல்யாணத்தில் அரசிக்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா, அரசியை வந்து இன்னும் கொஞ்சம் நெருங்கி போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தான் அவனும் பார்ப்பான். ஸோ பார்ப்போம் இந்த கல்யாணம் எப்படி நடக்குது, நல்லபடியாக நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எது எப்படியுங்க இப்போ வரைக்கும் எபிசோட் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் எபிசோட் இதை மையமாக வச்சு தான் போகுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.